அம்பாள் பாட்டியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பழமொழி அஞ்சவார்க்கில்லை அரண். அதாவது எப்படிப்பட்ட துணைகளையும் அரண்களையும் உடையவர்களாக இருந்தாலும் உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக இருப்பவர்களுக்கு பாதுகாக்கும் அரண் என்று எதுவுமே கிடையாது. ஒரு நாட்டின் அரசன் மிகவும் கோழையானவன். அவனுடைய நாட்டை கைப்பற்ற எதிரி நாட்டு அரசன் பெரும் படையோடு போர் தொடுக்க வந்தான். இந்த கோழை அரசனோ தன்னிடம் பெரும் வலிமையான படை இருந்தும் அதனை வழிநடத்த தைரியமின்றி தனது தளபதியை போர் தொடுக்க அனுப்பிவிட்டு தான் ஒரு பாதுகாப்பான கோட்டை அறையில் ஒளிந்து கொண்டான். மேலும் பாதுகாப்பிற்கு அறையைச் சுற்றிலும் படை வீரர்களை நிறுத்தி கொண்டான். வெகு நேரம் அறையில் ஒளிந்து கொண்டு தளபதியின் வரவிற்காக காத்து கொண்டிருந்தான். நேரம் செல்ல செல்ல தனி அறையில் இருப்பது கூட அவனுக்கு பயமாக இருந்தது. அவனது நிழல் கூட அவனை துரத்துவது போல தோன்றியது. அறையினுள் இங்கும் அங்கும் உலாவிக் கொண்டு அறையின் வாயிலை பார்த்து கொண்டு நடந்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் அவனுடைய கோழைத்தனமே அவனை அதிகம் பயமுறுத்தி அறையை விட்டு வெளியே போகச் செய்தது. ஆடாடா, என்னவென்று சொல்வது! அறைக்கு வெளியே இவனது படையினர் போல வேடமிட்டு கொண்டிருந்த ஒரு உளவாளி கோழை அரசனை கத்தியால் வெட்டி கொன்றான். கோட்டை போன்று உறுதியான அறையினுள் இருந்தும் பாதுகாப்பதற்கு அவனது படைகள் சுற்றி நின்று கொண்டிருந்த போதும் அவனது கோழைத்தனத்தால் பயந்து வெளியே வந்து தன்னுடைய உயிரை நீத்தான் அந்த கோழை அரசன். இன்னும் சற்று நேரம் தைரியமாக அறையினுள் இருந்திருந்தால் கூட வெற்றியுடன் திரும்பி வந்த தளபதியே அந்த அரசனை மீட்டிருப்பான். அவனுடைய கோழைத்தனம் அவனுடைய உயிரையே பலியாக எடுத்துக்கொண்டது. ஆம் நேயர்களே, ஒருவரது வலிமை என்பது அவரவரிடமேதான் உள்ளது. உடல் வலிமையானாலும் சரி, மன வலிமையானாலும் சரி, பிறர் கொடுப்பதாலோ அல்லது அரண் போன்று பாதுகாப்பை அமைப்பதாலோ ஒருவருக்கு வலிமை வந்துவிடாது. எப்போதும் அஞ்சுபவர்களுக்கு பாதுகாப்பு என்பது என்றுமே ஒரு விடயமே அல்ல. அந்த கோழைகளை காப்பாற்ற யாராலும் முடியாது. இதோ அந்த பழமொழி. வன் சார்பு உடையார் எனினும் வலி பெய்து தஞ்சார்பு இல்லாதாரை தேசூன்றலாகுமோ? மஞ்சு சூழ் சோலை மலைநாட யார்க்கானும் அஞ்சவார்க்கில்லை அரண். என்ன நேயர்களே, சரிதானே? நாளை மீண்டும் மற்றொரு பழமொழியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு விடை பெறுவது அம்பாள் பாட்டி.